உங்க வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் ஏதோ ஆக்சிடென்ட்னு நினைக்கிறீங்களா? எதுவுமே தற்செயல் கிடையாது. என் குழந்தையே, உன் பாதையில் விழும் ஒரு காய்ந்த இலை கூட என் அனுமதி இல்லாமல் விழாது. ஒவ்வொரு தாமதமும், ஒவ்வொரு நிராகரிப்பும், ஏன் ஒவ்வொரு தோல்வியும் எல்லாமே ஒரு டிவைன் பிளானோட ஒரு பகுதி தான். கிடைக்காத வேலை, திடீர்னு நின்ன கல்யாணம், எதிர்பாராத திருப்பங்கள், இது எல்லாமே உங்களை சரியான இடத்துக்கு கூட்டிட்டு போற வழிகாட்டுதல்கள். திட்டத்தை நம்பாதே, அதை தீட்டியவனை நம்பு. நானும் கைடடா ஃபீல் பண்றேன்னு சொல்றவங்க மறக்காம லைக் பண்ணுங்க. தினமும் கீதோபதேசம் கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.